இந்த புது வருஷத்துலேருந்து தினம் புத்தகம் படிக்கணும்னு முடிவு எடுத்திருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்காக தான் அந்த பாட்காஸ்ட். தொடர்ந்து கேளுங்க. படிக்கக்கூடாத முடிவு எடுத்திருந்தாலும் தப்பு இல்லை, தொடர்ந்து கேட்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரியில் மெட்ராஸில் வந்து ஒரு புத்தக கண்காட்சி நடக்கும். பொங்கலை முன்னி பொங்கலை ஒட்டி நடக்கும். ஒரு பதினஞ்சு நாள் நடக்கும். அதன் பிறகு வந்து அது தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான மாநகரங்களில் தொடர்ந்து நடக்கும். ஈரோட்டில் நடக்கும், கோயம்புத்தூரில், மதுரையில். இந்த நாலும் தான் பெருசு. திருப்பூர் திருப்பூரையும் சேர்த்துக்கலாம். இப்போ கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களாக வந்து கிட்டத்தட்ட எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் அவங்க புத்தக கண்காட்சிகள் நடத்துகிறாங்க. இப்படி நடத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் உள்ள முக்கியமான புகார்களில் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த மாநகரங்களில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில் விற்பனை குறைஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுபோக மக்கள் வந்து ஆன்லைன் வழியாகவும் நிறையா வாங்குறாங்க. ஒரு புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே போய் ஏன் வாங்கணும், அங்கே போய் வாங்காட்டினாலும் ஏன் அங்கே போகணும்னு சொல்லி கேட்டால், நீங்கள் தமிழ்நாடு மாதிரி ஒரு எட்டு கோடி பேர் உள்ள மாநிலத்தில் வந்து தமிழில் என்ன பதிப்பிக்கப்படுது, இந்த தமிழ் அறிவுலகம் இல்லை இந்த தமிழ் பதிப்புலகம் அப்படின்றது வந்து எதை வெளியிடுறாங்க, எதை மக்கள் அதிகமாக வாங்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது வந்து நம்ம அந்த கண்காட்சிக்கு போகணும். ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு சினிமா படம் எடுக்கிறவங்க கூட மேற்கொண்டு ஒரு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணி அதை விளம்பரம் பண்ணி நம்மளோட செல்ஃபோன் வரைக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனால் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அதோட மார்க்கெட், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தக சந்தையோட மதிப்பு அப்படின்றது வந்து ஒரு பெரிய புத்தக கண்காட்சிக்கு நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு மதிப்பு வச்சுக்கோங்க. மெட்ராஸ் மாதிரி இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆமான்றதே சந்தேகம்தான். ஒரு திரைப்படம் மெட்ராஸில் ரிலீஸ் ஆனால் ஒரே நாளில் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கலாம். ஆனால் பதினஞ்சு நாள் வந்து கண்காட்சி நடந்தாலும் அங்கே பதினஞ்சு கோடி வசூலாகுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. புத்தகம்ன்றது வந்து அவ்வளவு செல்வாக்கு இல்லாத ஒரு ஒரு சந்தை, ஒரு செல்வாக்கு இல்லாத ஒரு ஏரியா. நம்ம தேடி போனால் தான் நமக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு வாசகராக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு பட்டியல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கண்காட்சி வருதுன்னா அதில் எதை வாங்கணும்னு சொல்லிட்டு. இனி புதிய வாசகராக இருந்தாலும் கண்காட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பட்டியலை ரெடி பண்ணிட்டு போகிறது நல்லது. பட்டியலை செல்ஃபோனில் டைப் பண்ணிட்டோ இல்லை வந்து செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டோ போகாமல் கையில் எழுதி கொண்டு போகிறது நல்லது. முதல்ல போயிட்டு கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் நன்றாக சுற்றி பார்க்கணும். நம்ம என்ன திருவிழாவுக்கு போனாலும் முதல்ல சுற்றி பார்க்குற மாதிரி, எதையும் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை என்னென்ன ராட்டினம் இருக்குது, என்னென்ன தின்பண்டம் இருக்குன்னு பார்க்குற மாதிரி முதல்ல இங்கே உள்ளே போயிட்டு எல்லா கடைகளையும் சுற்றி வரணும். உங்களுக்கு வேண்டிய புத்தகங்கள் எந்த கடையில் இருக்கோ அதை வந்து உங்களோட பாக்கெட் புக்கில் எழுதி வச்சுக்கணும். கைப்பட எழுதி வச்சா உங்களுக்கு அது எந்த கடையில் இருக்குன்னு ஞாபகம் இருக்கும். இப்படி சுற்றி வரும்போதே உங்களுக்கு ஏதோ ஒரு புதிய புத்தகத்தின் மேலே ஆர்வம் வருது, அதை ஏதோ வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா புத்தகத்தோட தலைப்பு, எழுதுன ஒரு பேர், அது எந்த கடையில் கிடைக்குது அப்படின்றதையும் குறித்து வச்சுக்கணும். ஒரு கண்காட்சியை சுற்றி வரும்போது மொத்தமாக மக்கள் எதை அதிகமாக வாங்குறாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரிய வரும். அப்போது உங்களோட டேஸ்ட் வந்து இந்த பாப்புலர் டேஸ்ட்டோடு இருந்தால் நீங்கள் அதை வாங்குவீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நடிகர் அரவிந்தசாமி சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புத்தகம் வந்து நிறைய விற்றுச்சு. அதன் பிறகு அதன் பிறகு தமிழில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு பல்லாயிரம் காப்பிகள் வந்து அந்த புத்தகம் விற்றுச்சு.
ஸோ அப்படி ஒரு ட்ரெண்டை யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா, எத்தனை பேர் அதை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். உங்களோட சொந்த ரசனை சொந்த டேஸ்ட்டையும் தேடி நீங்கள் போகலாம். இப்போ ஒரு நாளில் போயிட்டு ஒரு தடவை முழுசாக சுற்றி வந்துட்டீங்க, உங்களுக்கு வேண்டிய புத்தகத்தோட பட்டியல் ஆல்ரெடி இருக்குது. புதிதாக நீங்கள் வாங்க நினச்ச புத்தகங்களோட பட்டியலையும் உருவாக்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப எனர்ஜி இருந்தால் இன்னொரு ரவுண்டு போய் அதை வாங்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு கூட போகலாம். ஏன்னா பதினஞ்சு நாள் நடக்குது, நீங்கள் அது முடியறதுக்குள்ளே போய் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கலாம். காமன் ஃபோக்ஸ், பனுவல் வெப்சைட் போன்ற இடங்களில் வந்து இந்த புத்தகங்களை அதே அதே டிஸ்கவுண்ட்டில், புத்தக கண்காட்சியில் என்ன டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குமோ அதே டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். ஆனால் ஒரு புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை செல்வது தான் வந்து சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் முதல் தடவையில் சில விஷயங்களை மிஸ் பண்ணிடுற வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு புது புத்தகத்தை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அதை வாங்குறது இல்லைன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் வந்து அதை பற்றி ஆன்லைனில் தேடி பார்க்கலாம். அதுக்கு என்ன மாதிரி மதிப்புரை வந்திருக்கு, அதுக்கு என்ன மாதிரி ரேட்டிங்ஸ் இருக்குது, இப்படியெல்லாம் பார்த்து முடிவெடுக்கலாம். நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு வர்றது எல்லாமே தமிழ் புத்தகங்களுக்கு தான். நீங்கள் ஏற்கனவே ஒரு வாசகராக இருக்கீங்க, எஸ் ராமகிருஷ்ணன் இல்லை ஜெயமோகன் போன்ற எழுத்தாளர்களோட வாசகராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஆயுசு முழுக்க படித்தாலும் படித்து முடிக்க முடியாத அளவுக்கு அவங்க புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக பதிப்பகங்களே வச்சுருக்காங்க. அவங்களோட புத்தகங்களை வெளியிடுறதுக்கும் சிறந்த இலக்கிய புத்தகங்களை வெளியிடுறதுக்கும் அவங்க தனி பதிப்பகமே வச்சுருக்காங்க. கண்காட்சிகளில் தனியாகவும் கடை போடுறாங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களோட ரசனை சார்ந்து தேர்ந்தெடுத்து இப்போ முடிவு செய்து வாங்கலை அப்படின்னா டிமார்ட்டில் போய் இது கிடச்சிது அது கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்து ஷார்ட்ஸ் போடுற மாதிரி ஆயிரும். அதனால் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அது உண்மையிலே தேவைதானா அப்படின்றத வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. அதனால தான் அந்த ஒரு வார கேப்புன்னு சொல்கிறேன். ஒரு தடவை முதல்ல போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு ஒரு வாரம் கழித்து போனீங்கன்னா அந்த ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சிடும். அன்னைக்கு அந்த ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு உண்மையிலே எந்த புத்தகம் தேவைப்படுது, நீங்கள் எதை சும்மா ஆசைக்காக வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் வந்து அப்போது தேவைப்படாத ஒரு புத்தகத்தை வாங்காமல் தவிர்த்துடலாம். தமிழ்நாட்டில் உள்ள பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், இந்த புத்தக சந்தையை நடத்துகிறவங்க, இவங்க எல்லாருக்கும் உள்ள பெரிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் எது எதுக்கெல்லாமோ காசு செலவு பண்ணுறாங்க. சினிமாவுக்கு செலவு பண்ணுறாங்க, அம்யூஸ்மெண்ட் பார்க்கு செலவு பண்ணுறாங்க, தீபாவளிக்கு பட்டாசு வாங்க செலவு பண்ணுறாங்க, டிமார்ட் மாதிரி இடங்களில் போயிட்டு கண்டதையும் வாங்கி எடுத்து ஷார்ட்ஸ் எடுத்து போடுறாங்க, புத்தக கண்காட்சிக்கு வந்தால் செலவு செய்ய பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அது உண்மையாகவும் இருக்கலாம். இப்போ மற்ற இடங்களில் உள்ள கிளாமர் வந்து புத்தக கண்காட்சியில் இல்லை. நீங்கள் ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு மெட்ராஸில் கட்டி விட்டால் அங்கே உடனே போயிட்டு உடனே எல்லோரும் எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அப்படி ஒரு கிளாமர் வந்து புத்தக கண்காட்சிக்கு இல்லை. புத்தக கண்காட்சிக்கு போகிறவன் வந்து போரிங்கான ஒரு ஆளாகத்தான் வந்து எங்கேயும் பார்க்கப்படுவான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த ட்ரெண்டு மாறுறதுக்கு இன்னும் பல பத்து வருஷங்கள் ஆகலாம். போகிறவங்க யாரும் இப்படியெல்லாம் மெனக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எங்கேயும் போட போகிறதில்ல. அப்படி அவங்க போட்டாலும் அதை யாரும் பார்க்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் படிக்கிறவங்க அப்படின்னா it's a lonely pursuit. நீங்கள் உங்கள் சொந்த திருப்திக்காக தான் படிக்கிறீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வாங்கி வைக்கிற ஒரு புத்தகம் அப்படின்றது குறைஞ்சது இருபது வருஷம் இருக்கலாம். இப்போ ரெண்டு தலைமுறை ஆட்கள் வந்து அதை படிக்க போகிறாங்க. அதை படிக்கிறாங்க அப்படின்னா அது ரெண்டு தலைமுறைக்கு உறுதியாக பயன்படும். ஒரு முதலீட்டுக்கான ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்தகம் வாங்குற காசை நீங்கள் ஒரு முதலீடாக நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் அப்படின்றது மிக அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா அதோட ஆயுசும் அதிகம். ஒரு புத்தகம் குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். அதை நிறைய பேர் படிக்கலாம், நீங்களே திரும்ப திரும்ப படிக்கலாம். ஸோ அதுலேருந்து ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போதும் நீங்கள் புதிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். தமிழில் நீங்கள் ஒரு ஆரம்பக்கட்ட வாசகராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆனந்த விகடன், கிழக்கு போன்ற பதிப்பகங்களில் வாசிக்கிறதுக்கு நிறையா புத்தகங்கள் கிடைக்கும். இலக்கிய வாசகர் அப்படின்னா காலச்சுவடு, நற்றிணை, ஜெயமோகன் அவர்களோட பதிப்பகம், எஸ் ராமகிருஷ்ணனோட ப பதிப்பகம், அந்த மாதிரி பதிப்பகங்களில் உங்களுக்கு வேண்டிய புத்தகங்கள் கிடைக்கும். நீங்கள் அரசியல் ஆர்வலர், உங்களுக்கு இடதுசாரி அரசியல், பெரியாரிய அரசியல் இந்த மாதிரி விஷயங்கள் ஆர்வம் இருக்குது அப்படின்னா என்சிபிஹெச்சோட புத்தக கடையில் அந்த புத்தகங்கள் கிடைக்கும். இப்படி நீங்கள் செலக்ட் ஷாப்ஸ், இந்த கடைகள் இந்த மாதிரி ஒரு ஜானர் வைஸ் தேடும்போது இந்த கடைகள் இந்த இந்த புத்தகங்கள் கிடைக்கின்றது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க. ஒரு தடவை போயிட்டு வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய அளவில் பரப்புரை செஞ்சு உங்களை வந்து சேரக்கூடிய புத்தகங்கள் வந்து அரசியல் புத்தகங்களாக தான் இருக்கும். கிழக்கு மாதிரி ஒரு பதிப்பகம் இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு கார்பரேட் சைடில் ஃபங்க்ஷன் ஆகிறாங்க. ஆனந்த விகடன் இருக்காங்கன்னா அவங்க ஒரு ஆல்ரெடி ஒரு பெரிய மீடியா ஹவுஸ். ஸோ அவங்க விளம்பரம் பண்ணுறது புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உங்களை வந்து சேர்றதுக்கான எல்லா விளம்பர விளம்பரங்களையும் அவங்களால பண்ண முடியும். ஸோ இந்த விளம்பர வசதி இல்லாத அவ்வளவு வருமானம் ஈட்டாத பதிப்பகங்களும் இருக்கும். அவங்கள நீங்கள் தேடி போய் தான் கண்டுபிடிக்கணும். புதிய ஒரு ஊருக்கு போயிட்டு வர்ற மாதிரி, ஒரு தீம் பார்க் போயிட்டு வர்ற மாதிரி இதுவும் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ ஒரு தடவை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டில் உண்மையிலேயே கருத்தியல் சக்தி அப்படின்றது யார், கருத்துக்களை உருவாக்குறது யார், நம்மளோட ஒப்பீனியனை டிசைன் பண்ணுறது யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், இது மெட்ராஸில் நடக்கிறத முன்னிட்டு நான் அந்த பாட்காஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இருக்கிற ஊரில் கண்டிப்பாக நடக்கும். நடக்கும்போது விசிட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. வணக்கம்.